ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு காராமணி கிரேவி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை கிராம்பு போட்டு பிரியாணி இலை பார்த்திங்கன்னா அது ரெண்டு ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்துட்டு சீரகம் சேர்த்து அதுவும் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயமும் இஞ்சி பூண்டு விழுதும் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூனு, மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்துட்டு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ரெண்டு பெரிய தக்காளி பார்த்திங்கன்னா இதை அரைச்சி எடுத்து ஊற்றிருக்கேன். இந்த மசாலாவோட பார்த்திங்கன்னா இந்த தக்காளிலாம் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் ஏற்கனவே வந்துட்டு காராமணி வந்துட்டு மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு கொஞ்சம் உப்பு போட்டு தேவையான அளவு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கிரேவிக்கு பார்த்திங்கன்னா தண்ணி தேவையான அளவு விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் விசில் போட்டு ஒரு 5 விசில் போடுங்க. 5 விசில் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ விசில்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா சுட சுட சப்பாத்திக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.